ஆன்மீக பயணத்தின் மூன்று நிலைகள். ஒன்று, உருவ வழிபாடு. ஒரு மனிதன் பிறந்தவுடன் இந்த உலகை பஞ்சேந்திரியங்கள் கண், செவி, நாக்கு, மூக்கு, தோல் மூலமாகத்தான் அறிகிறான். அதனால் இறைவனையும் முதலில் ஒரு உருவம் வாயிலாகவே உணர்கிறான். பார்வை மூலம் தெய்வ உருவத்தை நோக்கி பக்தியை கொள்கிறான். செவிகள் மூலம் மந்திரங்கள், பஜனைகள், அருள்மொழிகளை கேட்டு செவ்வனே மனதை செலுத்துகிறான். தொட்டலால் சிலர் சக்தி அனுபவிக்கிறார்கள். இவை எல்லாம் பஞ்சேந்திரியங்கள் வழியாக உள்ள அனுபவங்களாகும். இந்நிலையில் அவன் ஒரு தெய்வ உருவத்தை வைத்து வழிபடுகிறான். இது ஆன்மீகத்தின் ஆரம்ப படியாகும். இரண்டு, ஆறு உருவ வழிபாடு. ஒரு கட்டத்தில் பக்தி வளர்ந்து உள்ளுணர்வு தீவிரமாவதோடு உருவத்தில் இறைவனை மட்டுமல்லாமல் இயற்கையிலும் வாழ்விலும் அனைத்துமே உயிர்களிலும் இறைவனை உணரத் தொடங்குகிறான். மலர், மரம், கடல், பறவைகள், மழை, சூரியன், நிலா எல்லாமே இறைவன் வடிவமாகவே தோன்றுகின்றன. மனம் மென்மையாகி ஒவ்வொரு செயலும் ஒரு ஆன்மீக அர்ப்பணிப்பாக மாறுகிறது. இதுவே ஆறு உருவ வழிபாடு. உருவத்திலும் அருவத்திலும் இடைநிலையாக இருப்பது இறைவனே. மூன்று, அருவ வழிபாடு. இறுதி நிலையில் ஆன்மீக பயணத்தில் எந்த உருவமும் எந்த வெளிப்பாடும் தேவையில்லை என்ற நிலையை அடைகிறான். இங்கு இறைவன் சூட்சுமமாக எல்லாம் பரப்பாகத் தோன்றுகிறான். அவன் நான் என்ற உணர்வுடன் தனித்துவமும் பாகுபாடும் நீங்குகிறது. ஞானம் இங்கு பிறக்கிறது. சத்தியம் இங்கு பிறக்கிறது. இந்த இதுவே அருவ நிலை. இறைவன் உருவமில்லாமல் சுத்தமான சக்தியாகவும் உணர்வாகவும் ஆன்மாவின் வெளிப்பாடாகவும் உணரப்படுகிறார். பிறகு ஆத்ம ஞானம் பெறுகிறான். முடிவு. இந்த மூன்று நிலைகளும் உருவ வழிபாடு, ஆறு உருவ வழிபாடு, அருவ வழிபாடு ஒரு மனிதன் ஆன்மீக வளர்ச்சியில் படிப்படியாக கடக்கும் மேடைகள்.